இன்று நம்முடன் சமகால அரசியல் பேச இருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகர் kishore k swamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
சார், ரீசெண்டாக வந்து சிஎம் ஸ்டாலின் அவர்கள் மக்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், இப்போ வந்து மக்கள் நலம் தேடி ஸ்டாலின்ங்கிற நிறைய திட்டங்களை ஸ்டாலின்ங்கிற பேர் இடம்பெற்றிருக்கு. அதில் வந்து
உ- உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ட்டு இதுக்கு முன்னாடி யாருடன் இருந்தார் ஸ்டாலின்?
தெரியலையே, டவுன் பஸ் நிக்கிற இடத்துல எல்லாம் ஏறி இறங்கிருக்கிறே, எந்த ஸ்டாப்பிங் தெரியலையே.
ஜாஃபர் சாதிக்குடன் போதை மருந்து விற்பனை செய்து கொண்டிருந்தாரா? அல்லது ஞானசேகரனுடன் கும்மி அடித்துக் கொண்டிருந்தாரா?
அதான் நீங்க வராததான் பெரிய குறை.
வர முடியலப்பா, இங்க கொஞ்சம் வேலை.
என்னதான் நீங்க முன்னின்னு எல்லாம் பண்ணியிருந்தா.
மன்னிச்சிரியா, அடுத்த தடவை கண்டிப்பா வரேன்.
அல்லது அஹ், இவர் பேர் என்ன, மணல் கொள்ளையர்களுடன் பதினோரு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை முடிந்தால் பதினொன்று ஐந்துக்கு மணல் அள்ளலாம் உத்தரவாதம் கொடுத்தாரே நம்ம பத்து ரூபா பாலாஜி, அவருடன் இருந்தாரா?
ஏம்பா, ஏதோ குமரன் ஒரு பையன் உங்ககிட்ட அப்படி வேலை செய்யறானம்ல, எனக்கு கொஞ்சம் அனுப்பிச்சு விட.
வேணும்னா என் பொண்டாட்டியை கூட்டு போ, அவனை கேட்காத.
யாருடன் இருந்தார் ஸ்டாலின்? நான்கரை ஆண்டுகள் யாருடன் இருந்தார்? இப்போ எதுக்கு எங்க கூட வந்து முட்டிக்கிற?
பரவாயில்ல, கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டேன்ல.
நீ வந்தது அதை விட பயமா இருக்கே.
என்ன மாமா?
ஆமா, உனக்கு பயந்தானே இங்க வந்தேன், மறுபடியும் எதுக்கு நீ இங்க வந்த?
உன்னை யார் கூப்பிட்டது? சரியா? இப்போ இதில் என்னன்னா, ஸ்டாலின்ங்கிற பெயரை வைக்கக்கூடாது. உயிருடன் வாழக்கூடிய ஒரு தலைவருடைய பெயரை ஒரு திட்டத்திற்கு எப்படி வைப்பீங்க நீங்கள் அப்படின்றது கேள்வி.
ஐயா, ஒரு வண்டியில ஏத்தி கொண்டு போய் ஹைவேஸ்ல வச்சு அடிச்சு தூக்கிடுவாங்க.
ஐயோ, அப்படிலாம் பண்ணக்கூடாது ரமேஷ்.
இதற்கு இதற்கு இதுக்கு திமுக வந்து இதுக்கு முன்னாடி அம்மா கிரைண்டர், அம்மா மிக்ஸி, அம்மா லேப்டாப் லேப்டாப் அவங்க புகைப்படம் பொறிக்கப்பட்ட வடிவில் தான் வழங்கப்பட்டது.
இதே கேள்வி அம்மாங்கிறது பொது பொது- ஏங்க, அம்மாங்க- முதலமைச்சருடைய புகைப்படத்தை பொறிப்பதை யாரும் கேட்க கேள்வி கேட்க முடியாது. சரியா? அம்மான்றது பொது பெயர். நீ வையே, உங்களுடன் தத்தின்னு வையே, உங்களுடன் திருட்டு பயல்னு வையே, உங்களுடன் டோப்பான்னு வையே.
சார், ரீசெண்டாக வந்து கருப்பழனியப்பர் வந்து ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன் மீட்டிங்ல என்ன சொன்னார்னா வந்து அப்துல் கலாம் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸை பார்ப்பாரு, ஆனால் வந்து பிரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக பார்ப்பாரு. நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான் பார்ப்பேன். நான் வரதா இருந்தால் அந்த அரசியல் கட்டமைப்பு அன்னைக்கு வந்து பள்ளி நிர்வாகம் கருப்பழனியப்பன்.
யாரு? யார் சொன்னது?
இவன் குப்பத்துல பிறந்து கூவத்துல நீந்தி வளர்ந்தவன். இவங்க குடும்பமே கூவ குடும்பம். பிளாக்ல டிக்கெட் விக்கிற நாயி மித்லால் சேட்னு சொல்லிட்டு ஒரு Dress போட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கான்.
சொல்றாரு.
கருப்பழனியப்பன் சரி.
நிறைய விஷயங்கள் சொன்னார். அதாவது அவர் ஸ்கூலுக்கு வரதா இருந்தால் அன்னைக்கு வந்து ஐஏஎஸ்லேருந்து அன்னைக்கு விஓலேருந்து எல்லாம் வருவாங்களா, ஸ்கூல் பணிகள்லாம் நல்லபடியாக நடைபெறணும்னு சொன்னார். இன்னொன்று ஒன்று சொன்னார், நிறைய பேர் வந்து ஸ்கூல் கட்டினது காமராஜர் காமராஜருங்கிறாங்க, அவர் வந்து கூரை கொட்டைகள் தான் கட்டினாரு, அதை வந்து மாடி கட்டிடமாக கட்டினது கருணாநிதி அவர்கள் தான் சொன்னார்.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி, சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு தெரிஞ்சு கருணாநிதி ஊரறிந்து மூன்று மனைவிகளை கட்டினார். மற்றதெல்லாம் என்ன கட்டினார்ன்றது எனக்கு தெரியாது, அது திரைமறைவில் நடந்திருக்கலாம்.
ஏண்டா கெழுட்டு நாயே, நாடி நரம்பெல்லாம் ஆடி போச்சு, உனக்கு இளம ஊஞ்சல் ஆடுதா? காட்டுறா பாக்கலாம்.
ஐயோ, ஏங்க பெரியவரை திட்டுறீங்க?
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
ஆனால் இது கட்டினார், என்னால் அதிக அதிகாரப்பூர்வமாக சொல்ல முடியும். அடுத்தது, நீங்கள் காமராஜரை பற்றி பேச வேண்டும் என்றால் இந்த அடிப்படை இல்லாத நிலையில் அடிப்படையை வழங்கினார் அப்படின்றத நம்ம சொல்லலாம். சரியா? இது காமராஜர் யாரு? நம்ம கருணாநிதி. சரியா? இது வேற வேற காமம். சரியா?
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி நீனு.
பொம்பளை சோ கேக்குது அவனுக்கு. பிள்ளைகளை ஏமாத்தி போடுறவன் அவன். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் நோய் தாக்குற அபாயத்துல சுத்திட்டு இருக்கான்.
கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்தி எழுநூற்றி சொச்சம் பள்ளிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க நிரந்தர கட்டுமானங்கள் மாநில நிதியிலிருந்தே கட்டி முடிக்கப்பட்டது, நீங்கள் எதுவுமே கொடுக்கவில்லை என்று பதிவு செய்கிறார் செல்வி ஜெயலலிதா. தேதி வாரியாக என்னால் கொடுக்க முடியும். எண்ணிக்கை வாரியாக கருணாநிதி எங்கெல்லாம் கட்டினார் என்பதனை எனக்கு தேதி வாரியாக கருப்பழனியப்பனை கொடுக்க சொல்லுங்க.
தெரியாதுடா, அதான் நூறு வாட்டி சொல்லிருக்கல. தெரியாது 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 தெரியாது.
சும்மா வாய்க்கு வந்தது பேச வேண்டியது. கருணாநிதி அதுக்கப்புறம் தான் டாக்டரே வந்தாங்கன்ட்டு.
நான் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று எப்பா போகாதீங்கப்பா, நில்லுங்கப்பா, பேசல பேசல உட்காருங்க.
என்னம்மா அதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் வியாதி வியாதி வந்தபோது மருத்துவ குணமே அடையாத மாதிரியும், இந்த கருணாநிதி வந்ததுக்கப்புறம் தான் எல்லாம் இதுவான மாதிரியும் இவங்க கொடுக்குற பில்டப் இப்படிலாம் தான் இருக்கும். நாம் கேட்குற தேதி வாரியாக கொடு நீ, நாங்களும் பதில் சொல்கிறோம். கல்வி புரட்சி யார் செய்தது, களவியல் புரட்சி யார் செய்தது, ரெண்டுத்தையும் பார்ப்போம்.
ராத்திரி புள்ள ஏன் கூட படுத்துட்டு துட்டு கொடுக்காம ஓடி போறான்டி. போன போட்டக்கா வெட்டு தள்ளு. அவன் போனா எனக்கு என்ன, ஏன் காசு எல்லாம் எடுத்துட்டு போயிட்டான்.
அவர்தான் கலைஞர் அஞ்சுக செல்வர்.
இதில் பார்த்தீங்கன்னா நான் மருத்துவமனையில் நான் வேலை மருத்துவமனையில் நல்லா வேலை செஞ்சேன்னு படம் காமிச்சேன். வெளியில் வந்ததுக்கப்புறம் நீ வேலை செஞ்ச மாதிரி தெரியலையே, உன்னை எல்லாரும் வந்து நலம் தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
அவங்க அது மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா அப்படியே லுங்கியை கட்டிக்கிட்டு அப்படி வேலை செஞ்சாங்க. இந்த லுங்கியை பார்த்தால் எல்லோருக்கும் அச்சம். ஏன் துவைக்கலையா?
உடலை புடிக்கிட்டு வாந்தி வருதுடா சாமி.
அதான் சொல்றேன், ஏன் துவைக்கலையா? அவனுக்கிட்ட வர முடியாதா? லுங்கி, அதுக்குள்ளே போட்ட ஜட்டி, இதையெல்லாம் எடுத்து திராவிட அடையாளங்கள் அப்படின்னு இவங்க காமிச்சுப்பான்.
இப்போ நான் உதயநிதி முதலமைச்சர் ஆயிராருன்னு வச்சுக்கிறேன். எங்க அப்பா ஒரு விக்கு வச்சிருந்தாருன்னு கடல் விக்கு அப்படின்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க தம்பி. இதெல்லாம் தேவையில்லாத சேட்டை. யாரு காசு? பேனா வைக்கிறேன், கீழே ஒரு நோட்டு வைக்கிறேன்.
அந்த ஜட்டியும் திருட்டு ஜட்டியாக இருக்கும், அந்த லுங்கியும் திருட்டு லுங்கியாக இருக்கும், அது வேற விஷயம். சரியா? ஆனால் இதெல்லாம் திராவிட அடையாளங்கள் அப்படின்னு இப்படியே பில்டப்லேயே காலத்தை ஓட்டுறது தான் இவங்க வேலை. சரியா? வெளியில் வந்து கருணா இது ஸ்டாலின் என்ன செய்தார் சொல்ல சொல்லுங்கள். இது இவங்க அப்பங்காலத்துலேயும் பண்ணுறதுங்க. எவனாவது முதுகு தண்டு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு குப்புறப்படுப்பானா?
தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நலம் விசாரித்தார். தலைப்புச் செய்தி. சரி, அது தலைப்புச் செய்தி. அடுத்தது அவர்கிட்ட போய் மைக்கு நீட்டுறான். யார் இந்த சண்டி? வெக்கமானமே கிடையாது. உங்களுடன் எப்பொழுதும் இருப்போம் என்று நீங்கள் சொன்னீர்களாமே அப்படின்ட்டு. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது துர்காவே கூட இல்லை. இதில் அவங்க எப்பொழுதும் இருப்போம் இவருடன் அப்படின்னு அவர் மருத்துவர் ராமதாஸ் சொன்னாராம். நான் சொல்லலை, நீ தான் சொல்கிற அப்படின்னாரு அவர். அப்போ கூட அசிங்கமே வெக்கமே இல்லை. அடுத்த கேள்விக்கு தாவறான். அப்படி
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
ஆயிரம் முறை சொல்வேன், நான் சொல்லலை, நீ தான் சொல்கிற, நீ தான் சொல்கிற, நீ தான் சொல்கிறேன்றாரு. இல்லை, இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும் இவங்கள?
ஏன்டா டேய், இது வரைக்கும் நீங்க போற காரியம் ஏதாச்சும் விளங்குதாடா? பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்களே, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இன்னும் இந்த வரத்துக்கு வருவான்?
சார் வந்து சமீபத்தில் நடந்த ஒரு பள்ளி ஃபங்க்ஷனில் வந்து துணை முதல்வர் என்ன சொல்றாருன்னா வந்து, அதாவது சுதந்திரத்துக்கு பிறகு வந்து தமிழ்நாட்டு ஆட்சி காலத்திலே அன்பில் மகேஷ் வந்து பள்ளி கல்வித்துறையாக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் தான் பள்ளி கல்வித்துறையிலே வந்து பொற்காலமாக திகழுதுன்னு சொல்லியிருக்காரு.
யாருக்கு பொற்காலம்? கஞ்சா விற்கிறவனுக்கு, கஞ்சா சாக்லேட் விற்கிறவனுக்கு பொற்காலம். போதை மருந்து வேறு விதத்தில் விற்கிறவனுக்கு பொற்காலம். மற்ற வேறவனுக்கு கல பொற்காலம். அவன் கல்வி அமைச்சர் இல்லைங்க, அவன் பாபா மர்கையா. உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நான் தான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், இந்த பா இந்த நாயகன் படத்தில் ஒரு பாபா மர்கையான ஒரு கேரக்டர் வரும் தெரியுமா? அதுதான் அந்த அன்பில் மகேஷ்.
பாபா மர்கையா.
அஜித் அசர் நை.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
கூட இருந்து நான் உடன் இருந்து செய்யக்கூடிய காரியங்கள்லாம் பயங்கரமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவன் கூடயே இருந்து செய்கிற வேலையெல்லாம் அவ்வளோதான். லாலா கடை சாந்தி பாட்டுக்கு போஸ்டர் ஓட்டினவன்லாம் ஒரு கல்வி அமைச்சராக தூக்கி வந்து போட்டிங்கன்னா என்ன பெருசாக பிடிங்கிடுவான் அவன்?
ஏய் மவனே, நீ வயசுல பெரியவனா இருக்கலாம், ஆனா நான் உன்னை மதிக்க மாட்டேன்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.